ஓம் அமலமார் பொருத்திராகானுதற்கரிய விமலநாயகனார் வேர்வையில் எழுந்த பாபங்கரபம் அணிந்த புராணிகண்டன் மைந்தா பின்களை மகள் மூக்கறிந்தவனே விக்னேஸ்வரனே விள உதைத்தவனே தக்கனை என்று தலையை அறிந்தாய் அவனுடைய தேவியை அலர் அலர சிகைதனை பிடித்துச் சிரசை அறிந்தாய். அட்ட நாகங்களை எறிந்து நறுக்கினீர் துட்ட நாகங்களை தொடர்ந்து நறுக்கினீர் அணியாய் இறங்கை அலங்கிருதமாக தனியாய் இறங்கை தனி சூழ்ந்து வர வீரவாளொட்டியானவும் கொள்ளு தெரிசூலமும் கோட்டமளவுடன் ஜடகிற் பதித்த முத்து மாலையும் அம்மை சோமணி இடங்கரத்தில் இருபுறம் விளங்க பம்பை சிறுத்தொணி எதிரே தெற்கு பாலகர் திகைத்திருந்தோத பூதகணங்கள் புடை சூழ்ந்துடவை முப்புறம் அரித்த முக்கண்ணன் வெற்றியாய் வந்த வீரபத்திர சுவாமி பத்திய கோவே பராக்கிரம வீரவா உக்கிர வீரா உதார உதாரே ஓமாதி வீரபத்ராய அநாதி வீரபத்ராய சோதி வீரபத்ராய சுடரொளி வீரபத்திராய அலங்கார வீரபத்ராய அக்னி சொருவமாய் வரும் அக்னி வீரபத்ராய சிவனுடைய திருக்கண்டிரு வேர்வையில் உதித்தாதிய கூர வீரபத்ராய உன் பாதார விந்தகமலம் சரணம் சரணம் சரணம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.